அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to maattuvandipasanga. நம்ம வந்து இந்த ரோடோரங்களில் இருக்கிற பெரியவங்க வயதானவங்களுக்கு கொடுக்குற சாப்பாடு தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம அதை கொடுத்தே ரெண்டு வாரம் ஆகுது. அஹ் நெய் சோறும் தா தால்ச்சாவும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் ஒரு இருபது பேருக்கு நம்ம உணவு ரெடி பண்ணியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே. இந்த உணவு அளிக்கிறதுக்கு நிறைய நல்லுள்ளங்கள் உதவி செஞ்சுருக்கிறீங்க. அஹ் இருந்தாலும் இப்போல்லாம் ரொம்பவே வந்து அஹ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ரெண்டு வாரம் மூணு வாரம் ஆக போது திரும்பவும் நம்மளுக்கு அந்த அமௌண்ட் ரெடி ஆக மாட்டேங்குது. அஹ் நான் என்ன சொல்கிறேன்னா, இறைவன் மீது கொண்ட நேசத்திற்காக யார் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் ஆஹ் உணவளியுங்கள், சாப்பாடு கொடுங்கள்ங்கிற அந்த குர்ஆன் வசனத்துக்காக நம்மளும் வந்து அதே மாதிரி செய்யக்கூடிய மக்களாக இருக்கணும். உணவளிக்க உணவளிப்பவர் தான் வந்து ரொம்ப சிறந்தவர். அது ச- தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் எல்லாமே நீங்கள் எல்லாமே அறிஞ்சிருப்பீங்க. அதனால அதை மனசில் கொண்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஆஹ் உணவளிக்கிறதுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மக்களாக இருங்க. நீங்களும் உங்கள் தெருக்களில் ரோடோரங்களில் இருக்கிறவங்களுக்கும் முடிஞ்ச அளவுக்கு கொடுங்க. எங்களால் கொடுக்க முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்களோட இணைந்து நீங்கள் தாராளமாக உங்கள் நன்மைகளை செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். ஒரு பக்கம் இந்த உணவெல்லாம் கொடுத்து மக்களுக்கு ரோடோரங்களுக்கு கொடுத்து விட்டுட்டு நம்மளும் அந்த கடைக்கு கிளம்பியாச்சு சாப்பாடு கொடுக்கறதுக்கு. நம்ம கடையிலுமே சாப்பாடு பிரியாணி அது தினைக்கும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது வேறு டிபார்ட்மெண்ட்டு, இது வேறு டிபார்ட்மெண்ட்டு. இது வந்து ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை கொடுக்குறோம். இன்னும் நீங்கள் அதிக அதிகமாக நீங்கள் பணம்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அதை ரெண்டு வாரங்கிறத வாரத்துக்கு ஒரு முறையை கொடுக்கலாம். சாதாரண நாட்களில் கூட அஹ், உணவு நிறைய பேர் கொடுக்குறாங்க, மக்களுக்கு கிடச்சிருது. ஆனால் இந்த மழை காலங்களில் ரொம்பவே கஷ்டப்படுறது தான் மக்கள் கஷ்டப்படுவாங்க உணவுக்காக. அதனால் மற்ற நாட்களை விட இந்த மழை காலங்களில் இன்னும் அதிக அதிகமாக இந்த ரோடோரங்களில் இருக்கிறவங்களுக்கு நம்ம உணவு கொடுக்கக்கூடிய நல்ல மக்களாக இருப்போம். அதுக்கு நம்ம எண்ணப்பட்டால் மட்டிலும் போதும், அதுக்கு உண்டான பரக்கத்தை அதுக்கு உண்டான ஆஹ், வ- உதவிகளை இறைவன் நம்மளுக்கு கொடுப்பான். அந்த உள தூய்மையை வச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் அந்த எண்ணம் நிறைய பேருக்கு அந்த எண்ணம் இருக்குது. முன்னாடி மாதிரிலாம் இப்போ கிடையாது. அந்த எண்ணம் கொண்ட மக்கள்கள் உங்களுக்கு செய்ய முடியலன்னா எங்களோட இணைந்து நீங்கள் செயல்படுங்க. திரும்பவும் நான் சொல்கிறேன், எங்களோட ஜிபே நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் இதில் பின் பண்ணுறோம். நீங்கள் இதில் தொடர்பு கொண்டு எங்களோட இணைந்து நீங்களும் இந்த நன்மையான காரியத்தில் ஈடுபடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.